சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். ஏசாயா ஆறு மூணு.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். ஏசாயா ஆறு மூணு.
Blessed are the pure in heart, for they will see God. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். மத்தேயு அஞ்சு எட்டு.
இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். மத்தேயு அஞ்சு எட்டு. Blessed are the pure in heart, for they will see God. Matthew five eight. Amen.
மனுஷன் முகத்தை பார்ப்பார், கர்த்தரோ இருதயத்தை பார்ப்பார். ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழு.